அத்தியாயம் 227 இரத்தக்களம். குழுவின் உண்மையான மையப்புள்ளி, பாகம் 3. இந்த முக்கியமான தருணத்தில் கீழிருந்து ஒரு வெள்ளை ஒளி வேகமாக எழுந்தது. அது தங்க நிற மின்னல் தாக்குதலை தடுக்கவில்லை, ஆனால் உடனடியாக தங்க பறவை பேயின் உடலை தாக்கியது. அந்த தங்க நிற மின்னல் ஈட்டி யூஏயின் தலையை துளைக்கப் போகும் நொடியில் திசையை மாற்றியது. கீழ்நோக்கி வளைந்து நேராக லாங் ஹாவோசெனை நோக்கி செங்குத்தாக வந்தது. இதுதான் புதிரின் தீர்வு. யூஏ மரணத்தின் விளிம்பில் இருந்தபோது லாங் ஹாவோசென் தலையிட்டான். அவன் ஏற்கனவே முன்னால் இருந்த இரத்த கோப பேயை தடுக்க பெரும் முயற்சி செய்து கொண்டிருந்தான். ஆனால் தயக்கமின்றி தனது புனித ஆன்மீக அடுப்பின் இரண்டாவது திறனான இழுப்பு திறனை பயன்படுத்தினான். வேறு யாராவது லாங் ஹாவோசெனை போல இதே திறன்களை வைத்திருந்தால் இப்படி ஆபத்தை தன்மீது இழுத்துக்கொள்ளும் முடிவை எடுத்திருக்க மாட்டார்கள். ஒரு மேம்பட்ட இரத்த கோப பேயே அவனுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல். இதில் ஏழாவது நிலையின் உச்சத்தில் இருக்கும் தங்க பறவை பேயையும் எப்படி எதிர்க்க முடியும்? இது வெறுமனே தற்கொலைக்கு ஒப்பானது. ஆனால் லாங் ஹாவோசென் இந்த முடிவை எடுத்தான். இது மரணத்தை வேண்டி நிற்பது அல்ல, ஆனால் அவர்களின் தற்போதைய ஆபத்தான நிலையை கருத்தில் கொண்டு செய்த முடிவு. இப்படிப்பட்ட வலிமையான பேய் படையை எதிர்க்க அவர்களுக்கு வாய்ப்பே இல்லை. ஏழாவது நிலையில் உள்ள இந்த இரண்டு வலிமையான பேய்கள் தோன்றாவிட்டாலும், பறவை பேய்கள், கோப பேய்கள், இரு தலை பேய் கழுகுகள் மற்றும் கவனக்குழுவின் பாதுகாப்பு வரிசையை உடைத்து வந்த பேய் கண் வீரர்களை மட்டுமே எதிர்கொண்டிருந்தாலும் அவர்களின் குழு முற்றிலும் அழிந்திருக்கும். அவர்களுக்கு உயிர் பிழைப்பதற்கு ஒரே வாய்ப்பு யூஏயின் கைகளில் இருந்தது. எனவே எப்படியாவது லாங் ஹாவோசென் இந்த தங்க பறவை பேய் யூஏயை கொல்ல அனுமதிக்கவே மாட்டான். இந்த தடை செய்யப்பட்ட மந்திரம் முடிந்தால் மட்டுமே அவர்களுக்கு நிலைமையை மாற்ற வாய்ப்பு இருக்கும். இதனால் எவ்வளவு பெரிய அழுத்தத்தை லாங் ஹாவோசென் எதிர்கொள்ள வேண்டியிருந்தாலும் தனக்கும் தன் தோழர்களுக்கும் உயிர் பிழைக்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தினான். லாங் ஹாவோசெனின் மார்பில் இருந்து எழுந்த வெள்ளை ஒளி தங்க பறவை பேயை உடனடியாக இழுத்து அதன் பாதையை மாற்றியது. அவனுக்கு பின்னால் ஒரு பெரிய ஊதா ஒளி தோன்றி லாங் ஹாவோசெனின் உடலுடன் ஒன்றிணைந்தது. அது இயல்பாகவே அவனது துணை ஹாவோயு. ஒரு கணத்தில் லாங் ஹாவோசெனின் உடல் முழுவதும் உச்சகட்ட வலிமையை எட்டியது, ஒரு சிறப்பு நிலையை அடைந்தது. தன் புனித ஆவி கவசத்தை கிடைமட்டமாக வீசி அவன் எதிர்பாராதவிதமாக இரத்த கோப பேயின் மீது வேகமாக தாக்குதல் நடத்தினான். அதே நேரத்தில் தங்க பறவை பேயிடமிருந்து தன்னை அதிகபட்சமாக விலக்கிக் கொண்டான். அவனது உடல் முழுவதிலிருந்து ஊதா அலைகள் வெடித்து எழுந்தன, மேலும் ஆன்மீக ஆற்றலால் உருவான ஒரு ஜோடி இறக்கைகள் அவனது முதுகில் விரிந்தன.
ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் உடலில் தங்க நிற தீப்பிழம்பு எரிந்தது. தன் மந்திரத்தை முடித்து அவள் நேரடியாக லாங் ஹாவோசெனின் தோளில் அமர்ந்தாள். அவளது உடல் முழுவதும் ஒளியின் தீப்பிழம்பால் மூடப்பட்டு உயர்ந்து சென்றது. ஆம், லாங் ஹாவோசென் தனது தோழர்களை காக்க இந்த கடைசி வாய்ப்புக்காக முழு முயற்சியுடன் போராடினான். அடுத்த கணத்தில் கவச தாக்குதலை நடத்திய பிறகு அவன் புனித ஆவி கவசத்தை மாற்றி நீலமலை ஒளியின் மலர் ஆயுதத்தை எடுத்தான். உடனடியாக அடர்ந்த நீல மற்றும் தங்க நிற ஒளிகள் ஒன்றிணைந்து ஒரு கூர்மையான கூம்பு வடிவத்தை உருவாக்கி தங்க பறவை பேயின் முழு வலிமையான தாக்குதலை எதிர்கொள்ள தயாரானது. அலைகளின் ஒலி. தாக்குதல் மோதியபோது ஒரு பிளவு ஒலி வெடித்தது. லாங் ஹாவோசென் முழுவதுமாக அதிர்ந்து போனான். உடனே அவனது மூக்கிலிருந்து இரத்தம் பீறிட்டு வானத்தில் இருந்து வேகமாக பின்னோக்கி பறந்தான். அந்த நேரத்தில் 21வது பொது தர பேய் வேட்டை அணியின் அனைத்து உறுப்பினர்களின் உடல்களும் பிரகாசமான தங்க ஒளியால் ஒளிர்ந்தன. லாங் ஹாவோசென் உட்பட அனைவரின் மார்பிலும் ஒரு தங்க சின்னம் தோன்றியது. கையேர், Han Yu, Sima Xian, Wang Yuan Yuan, Chen Yinger மற்றும் லின் சின் ஆகியோர் ஒரே நேரத்தில் வலியால் முனகினர். அவர்களின் உடல்கள் வேகமாக அசைந்தன. லாங் ஹாவோசென் பறந்து சென்ற திசை இரத்த கோப பேயை நோக்கியே இருந்தது. வானில் திரும்பி அவன் நீலமலை ஒளியின் மலர் ஆயுதத்தை முழுவதுமாக வெளியேற்றி இரத்த கோப பேயின் மார்பில் வேகமாக தாக்கினான். இந்த தாக்குதலின் அசாதாரண வலிமை உடனடியாக வெளிப்பட்டது. மழை பொழிவது போல பிரகாசமாக இரத்த கோப பேயின் உடலை தாக்கி பல இடங்களில் இரத்தம் வழிந்தது. இந்த தாக்குதலுக்கு லாங் ஹாவோசென் சிறிது நேரம் தயாராகியிருந்தான். அவனது முழு வலிமையையும் இதில் செலுத்தியிருந்தான். ஹாவோயுவுடன் இணைந்ததால் வந்த ஊதா உருவம் ஒளி உறுப்பு தேவதை யாட்டிங்கின் முழு வலிமையான உதவியைச் சேர்த்தது. இதனால் லாங் ஹாவோசெனின் பயிற்சி நிலை தற்காலிகமாக 6வது நிலையில் உள்ள ஒளிரும் நைட்டாக உயர்ந்தது. மேலும் ஹாவோயுவுடன் இணைவு முடிவதற்கு முன் ஒரு சிவப்பு ஒளி லாங் ஹாவோசெனின் உடலை மூடியது. அது தியாகம் திறனின் செயல்பாடு. இந்த திறனின் பெருக்கம் மிகவும் வலிமையானது, ஆனால் அதற்கு சமமான பெரிய விலையும் இருந்தது. இருப்பினும் இந்த நேரத்தில் லாங் ஹாவோசெனுக்கு வேறு வழியில்லை, எல்லாவற்றையும் பணயம் வைத்தான். அவன் தங்க பறவை பேயின் மரணத் தாக்குதலை மட்டுமல்ல, இரத்த கோப பேயின் எதிர் தாக்குதலையும் எதிர்கொண்டான். இந்த ஏழாவது நிலையின் வலிமையான எதிரிகளை அவன் அழிக்காவிட்டால் அவர்கள் பக்கத்தில் வேறு யார் அவர்களை தடுக்க முடியும்? கையேரை இந்த பொறுப்பை ஏற்க விடுவானா? ஒருபோதும் இல்லை. எப்படியிருந்தாலும் கையேருக்கு அவன் உயிர் உள்ளவரை பாதுகாப்பு அளிப்பதாக உறுதியளித்த பிரமாணத்தை லாங் ஹாவோசென் மறக்கவில்லை. தான் மிகவும் நேசித்தவளை இப்படிப்பட்ட நெருக்கடியை எதிர்கொள்ள அனுமதிப்பானா? இதனால் அவன் தியாகம் திறனை பயன்படுத்தினான். மேலும் இந்த கடைசி தாக்குதலில் கடைசி ஆட்டம் என்ற மற்றொரு திறனைச் சேர்த்தான்.
ஒளியின் மலர் முதல் தாக்குதல் தங்க பறவை பேயின் தாக்குதலை எதிர்க்க உதவியது. மேலும் ஆன்மா இணைப்பு சங்கிலிகள் மூலம் அவர்களின் தோழர்கள் லாங் ஹாவோசெனின் வலியை பகிர்ந்து கொண்டனர். 3000வது உள் ஆன்மீக ஆற்றல் நிலையை தாண்டிய பிறகு லாங் ஹாவோசென் முந்தைய போர்களை விட ஒரு புதிய நிலையில் இருந்தான். அவனை பின்னோக்கி தாக்கிய பயங்கரமான வலிமையான சக்தியுடன் நீலமலை ஒளியின் மலர் ஆயுதத்தின் பயங்கரமான வெடிப்பு சக்தி மீண்டும் ஒரு முறை வெளிப்பட்டது. கடைசி ஆட்டம் மற்றும் பிரகாச மழை தாக்கும் மலர் ஆகியவை மீண்டும் இரத்த கோப பேயின் உடலை வேகமாக தாக்கின. ஆனால் லாங் ஹாவோசெனும் இரத்த கோப பேயின் தாக்குதலை பெற்றான். ஒரு கூர்மையான குத்து அவனது வலது தோளை துளைத்து வேகமாக இரத்தம் வழிந்தது. 21வது பேய்வேட்டை அணியின் மற்ற உறுப்பினர்கள் மீண்டும் ஒரு முறை வலியால் முனகினர். ஆனால் உடல் துளையப்பட்டு இரத்தம் வழியும் வலி முழுமையாக பகிரப்படவில்லை. லாங் ஹாவோசென் இதனால் நிறுத்தப்படவில்லை. நீலமலை ஒளியின் மலர் ஆயுதத்தின் வலிமையை வேகமாக இயக்கி மீண்டும் உறுதியாக நின்று இரு கைகளால் செங்குத்தாக வெட்டும் அசைவை செய்தான். தியாகம் திறனின் செல்வாக்கின் கீழ் தனது கடைசி ஆன்மீக ஆற்றல் இருப்புகளை வடிகட்டியபோது ஒரு பயங்கரமான தூய தங்க நிற தீப்பிழம்பு எழுந்து இரண்டு பெரிய ஒளி முட்களை உருவாக்கி கிடைமட்டமாக முன்னோக்கி வீசியது. இது குறைந்தது 30 கோப பேய்களையும் பறவை பேய்களையும் சாம்பலாக்கி ஒரே தாக்குதலில் அழித்தது. லாங் ஹாவோசெனின் உடல் தள்ளாடியது. இருப்பினும் இந்த தாக்குதலை நடத்திய உடனே அவனது பார்வை பயண வண்டியின் மேற்கூரையை நோக்கி திரும்பியது. அவன் ஏற்கனவே தன்னால் முடிந்த அனைத்தையும் செய்து இரத்த கோப பேயை அழித்து தங்க பறவை பேயை விரட்ட தன் முழு வலிமையையும் பயன்படுத்தினான். தன் தோழர்களுக்கும் யூஏக்கும் நேரம் கிடைக்கச் செய்தான். யூஏ தன் மந்திரத்தை முடிக்க முடியுமா இல்லையா என்பது இனி அவனது கட்டுப்பாட்டில் இல்லை. ஒரு கருப்பு உருவம் பயண வண்டியின் மேற்கூரையில் தாவியது. ஒரு இருண்ட தங்க ஒளியை உருவாக்கி வானத்தை நோக்கி உயர்ந்தது. கட்டுப்படுத்த முடியாத மற்றும் தீவிரமான கொலை உணர்வு அவளிடமிருந்து வெளிப்பட்டு தங்க பறவை பேய்க்கு கூட அச்சுறுத்தலை ஏற்படுத்தியது. அது கையேர். லாங் ஹாவோசென் எவ்வளவு பெரிய விலையை செலுத்த வேண்டியிருந்தது, ஏன் அவன் இந்த முடிவை எடுத்தான் என்பதை கையேர் மற்றவர்களை விட தெளிவாக புரிந்தாள். தங்க மின்னல் ஈட்டியால் லாங் ஹாவோசென் பின்னோக்கி தள்ளப்பட்ட பிறகு புனித ஆன்மீக அடுப்பின் விளைவுகள் தடைப்பட்டன. ஏனெனில் லாங் ஹாவோசெனுக்கும் பேய்க்கும் இடையிலான தூரம் 50 மீட்டர்களுக்கு மேலிருந்தது. கீழே உள்ள நிலைமையை கவனிக்காமல் ஆயுதத்தை இழந்த தங்க பறவை பேய் தயக்கமின்றி மீண்டும் எழுந்து யூஏயை தாக்க பயண வண்டியை நோக்கி பறந்தது. கையேர் இந்த முக்கியமான தருணத்தில் செயல்பட முடிவு செய்தாள். ஆதிக்க வேல். இது தங்க பறவை பேய்க்கு கையேரின் பதில். அந்த நொடியில் கையேரின் உடல் முழுவதும் ஒரு மங்கலான பிரகாசமாக மாறியது. அவளது குளிர்ந்த கொலை உணர்வு கட்டுப்பாடில்லாமல் வெடித்தது, புலப்படுத்த வடிவம் பெற்றது.
அது தங்க பறவை பேயை தாக்கி அவனை பெரிதும் மெதுவாக்கியது. அடுத்து கையேர் உடனடியாக அவனை வேகமாக தாக்கினாள். ஒருவரின் பார்வை புலம் போதுமானதாக இருந்தால் அசாசின்களின் மகாராணியான கையேரின் போர் திறன்கள் எவ்வளவு அற்புதமானவை என்பதை உணர முடியும். ஒரு அசாசினாக கையேருக்கு லாங் ஹாவோசெனின் தெய்வீக தடுப்பு போன்ற வலிமையான பாதுகாப்பு திறன்கள் இல்லை. ஆனால் அவளிடம் இருந்தது ஒப்பற்ற திறமை, வேகம் மற்றும் பயங்கரமான தாக்குதல்கள். வானில் உயரமாக தாவி அவள் தன் ஆதிக்க வேல் தாக்குதலை தங்க பறவை பேயின் வலது நகத்துக்கு எதிராக வீசினாள். பின்னர் கையேரின் உடல் உடனடியாக ஒரு பிம்பமாக மாறியது. அவள் தங்க பறவை பேயை முன்னால் இருந்து பிடிவாதமாக தடுக்கவில்லை, மாறாக தன் வேகத்தை நம்பினாள். ஆதிக்க வேல் தாக்குதலின் வலிமை மறைந்து மீண்டும் பக்கவாட்டில் தாக்கியது. அடுத்த நொடியில் தங்க பறவை பேய் கையேரின் நிழல் பிரதி திறனால் உருவான பிம்பத்தை மட்டுமே தகர்த்தான். தங்க பறவை பேயின் முதுகில் தோன்றிய கையேரின் மார்பிலிருந்து எண்ணற்ற வெள்ளை ஒளிகள் வெடித்து அவனது முதுகை வேகமாக தாக்கின. திடீரென அவளது உடல் வானில் நிலைத்து அவளது முதுகில் எண்ணற்ற சாம்பல் ஒளிகள் தோன்றி ஒரு சுழல் வடிவம் எடுத்து அவளது இடது கையில் ஒரு தங்க குத்துவாளாக மாறியது. இது நைட்டுகளின் ஆற்றல் சேமிப்பு திறனை போன்ற ஒரு திறன் என்பது தெளிவு. ஆனால் பறக்கும் திறன் இல்லாத நிலையில் வானில் நிலைத்து இதை பயன்படுத்துவது அவளது திறமை அசாதாரணமானது என்பதை காட்டியது. வழக்கமான சூழ்நிலைகளில் கையேர் நிழல் பிரதி மற்றும் 1000 தாக்குதல் ஆன்மீக அடுப்பு ஆகியவற்றை இணைந்து பயன்படுத்தினாலும் ஏழாவது நிலையின் உச்சத்தில் உள்ள தங்க பறவை பேயை போன்ற ஒரு வலிமையான எதிரிக்கு அவள் எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்த முடியாது. ஆனால் தற்போதைய சூழ்நிலை இந்த தங்க பறவை பேய் கையேரை கவனிக்கவோ அவளது தாக்குதல்களை தடுக்கவோ அனுமதிக்கவில்லை. இந்த தங்க பறவை பேயின் உணர்வுகள் மிகவும் கூர்மையாக இருந்தன. யூஏயின் மந்திரம் எந்த நேரத்திலும் முடியலாம் என்பதை அவன் முழுமையாக புரிந்து கொண்டான். காயங்கள் ஏற்பட்டாலும் எப்படியாவது அவளை முடிக்க விடாமல் தடுக்க வேண்டும். இதனால் கையேர் தன் முதுகில் இருப்பதை அறிந்தும் அவளை பொருட்படுத்தவில்லை. தன் உடலின் உடல் வலிமையை நம்பி 1000 தாக்குதல் ஆன்மீக அடுப்பு தாக்குதல்களை தாங்க முடிவு செய்தான். தங்க பறவை பேயின் உடல் வலிமை மிகவும் ஆதிக்கமானது என்பது மறுக்க முடியாத உண்மை. எட்டாவது நிலையில் உள்ள ஒரு சாதாரண மந்திர மிருகம் கூட இதனுடன் ஒப்பிட முடியாது. 1000 தாக்குதல் ஆன்மீக அடுப்பு தாக்குதலின் அசாதாரண வலிமை கூட சில இரத்த கீறல்களை மட்டுமே ஏற்படுத்தியது, உண்மையான அச்சுறுத்தல் உள்ள காயங்களை ஏற்படுத்தவில்லை. கையேர் 7 மீட்டர் உயரத்திற்கு தாவியிருந்தாள். இப்போது தங்க பறவை பேயுடன் இடம் மாறிய பிறகு அவனுக்கும் யூஏக்கும் இடையேயான தூரம் 5 மீட்டர்கள் மட்டுமே இருந்தது. ஒரு கண்மூடி திறப்பதற்குள் அவன் அவளை அடைந்து விடுவான். தங்க பறவை பேயின் கூர்மையான நகம் ஏற்கனவே முன்னோக்கி நீட்டப்பட்டு அவனது தாக்குதல் யூஏயின் உடலை தாக்கப் போகிறது.
இந்த நேரத்தில் முன்பு அவனை தடுத்த வெள்ளை ஒளி மீண்டும் தோன்றியது. அது புனித ஆன்மீக அடுப்பு. இதுதான் உண்மையான பரஸ்பர புரிதல் என்று சொல்வார்களா? உண்மையான பரஸ்பர புரிதல் உயிர் மற்றும் மரணத்தின் நிலையில் மட்டுமே தன் உண்மையான வண்ணங்களை காட்டும். இப்போதைய சூழ்நிலை இதுதானே?